ஏ நில்லு, அதான் தண்ணி வரலல்ல, அப்புறம் எங்கடி பக்கெட்டோட போற?
வரல வரலன்னு சொன்னா எதுவுமே வராது. நாம தான் வர வைக்கணும் சித்தி.
ஆமா, இவ பெரிய வர்ண பகவான், மழை பெய்ய வச்சு அப்படியே தண்ணி வர வைக்க போறா.
இதுக்கு எதுக்கு பகவான்லாம்? கையில ஒரு பக்கெட்டு, மண்டையில கொஞ்சம் பிரெயின் இருந்தா போதாதா?
புரியலையே.
வெயிட் பண்ணி பாருங்க, புரியும்.
அண்ணி, அவ சொல்றத பார்த்தா ஏதோ பிளான் பண்ணிட்டா போலேயே.
அதான் எனக்கு ஒன்னும் புரியல ஜோதி, வா போய் பார்க்கலாம்.
ம்.
ஏ இன்ன டீக்கா ಈ காட்டும் அசோகா குட்டி போனி டெய்லு கியூட்டா கையில் மாட்டிக்கிட்டா.
நிலவோடு மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா. பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே, எந்த உலகம் நீதானே, எந்த இதயம் நீதானே.
ஏ ஹே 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 ஏ ஹே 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 ஏ ஹே ஹே ஏ ஹே ஹே ஹே.
எப்படி பாட்டி பைப் ரிப்பேர் ஆனாலும் இந்த பவி தண்ணி கொண்டு வந்துட்டா பாத்தீங்களா?
சமத்து என் செல்லம். பாட்டி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் நீயும் ரெடி ஆயிடலாம், சரியா?
ம்.
ம்.
அண்ணி, ஒரு பக்கெட்டை வச்சு நம்ம பிளானுக்கே ஆப்பு வச்சுட்டாளே.
எப்படி சொன்ன மாதிரியே தண்ணிய வர வச்சனா? அதுக்கு தான் பிரெயினை கொஞ்சம் யூஸ் பண்ணணும் சித்தி. உங்களுக்கும் தண்ணி வரலன்னு சொன்னீங்கல்ல, நீங்களும் ஒரு பக்கெட் எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்துக்கோங்க. அதான் ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லா தண்ணி இருக்கே.
என்ன ஜோதி இவ, நம்ம இவ்ளோ செஞ்சும் இவ கோயிலுக்கு போறத தடுக்க முடியலையே. சரியான ஆளுதாண்டி இவ.
சரி விடுங்க அண்ணி, அரை பவுன்ல ஒரு செயின் போட போறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா? இதை விட பெருசா ஏதாவது ஒரு விஷயம் மாட்டோம்ல, அப்புறம் ஒரு வழி பண்ணிப்போம்.